சுவையோ சுவை. இப்படி ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்க. சங்கரா மீன் குழம்பு ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ்க்கெலாம் ஈஸியாக கற்றுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் தக்காளி இதை வதக்கிக்கலாம். தேங்காயை கட் பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு இதை பொரிய விடலாம். வெந்தயம் செவந்தோடனே வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், உப்பு போட்டு வதக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமாக வந்த பின்னாடி இடையிலேயே புளி கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். ஊற வச்ச புளியை ஒரு ஃபில்டரில் ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். வெங்காயத்தில் மஞ்சத்தூள், மீன் குழம்பு மசாலா பொடி, பிகினர்ஸ்க்கு மீன் குழம்பு மசாலா பொடி இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்குவோம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் அதிலேயே ஊற்றி இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தேங்காய் பால் முதல்ல எடுத்த பாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நல்லா அரைச்சி அந்த தேங்காய் பாலை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். நல்லா வதங்கிட்ட தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டில் புளிக்கரைசலை ஊற்றிடலாம். நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நல்லா புழிஞ்சி எடுத்த தேங்காய் பாலை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். ரொம்ப ஈஸி, செம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு முதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு கொஞ்சம் திக்காக வரட்டும். அது வரையும் நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்குள்ளார ஒரு 10 பல் பூண்டை எடுத்து நசுக்கி குழம்புல போட்டுடலாம். போட்டு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். பாதி திறந்த மாதிரி வைக்கணும், இல்லாட்டினா குழம்பு பொங்கி ஊற்றிரும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த ஃபஸ்ட்டு பால் எடுத்து இப்போ ஊற்றலாம். ஊற்றி 5 நிமிஷம்தான், உடனே மீனை போட்டுடணும். மீன் வேகிறதுக்கும் 5 நிமிஷம்தான் டைமு. போட்டு பார்த்துட்டே இருங்க. ரொம்ப ஃப்ளேம் ஃபுல்லாக வைக்கக்கூடாது. மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம்தான் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இது கேஸ் ஆஃப் பண்ணி சட்டியில் இருக்க சூட்டில் தான் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. மீன் குழம்பு ரெடி.